ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதத்தினுடைய நாட்கள் பார்த்திங்கன்னா கடந்து வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இதில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன வகைகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திர ரீதியாகவும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய தாக்கங்களானது கண்டிப்பாக வந்து நிகழ்ந்துட்டே தான் இருக்கும். அதுவும் மாதம் மாதம் மாறக்கூடிய மாத கிரகங்களை வைத்து பார்க்கும் பொழுது மாத பலன்கள் அப்படின்றது மாறிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி தான் புதுசாக பிறந்திருக்கக்கூடிய பிப்ரவரி மாதமும் இப்போது பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பயிற்சியானது இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய பயிற்சியும் கூட ஏற்பட போகுது. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும் குடும்பத்தில். அதாவது மற்றவங்களால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் முடிச்சுக்க பாருங்கள். மூன்றாம் நபருடைய தலையீடை நீங்கள் எப்போ வந்து அனுமதிக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கு பிரச்சனை அதிகரிக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இதனால் இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். மனஸ்தாகங்கள், மன கஷ்டங்கள் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும் தான். எல்லாத்தையுமே கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்போ உங்களுக்கு ஏற்பட போகுது. யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்குங்க. இழுபறியாக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். பிள்ளைங்க விஷயத்தில் அனுகூலங்கள் நடக்கும். பிள்ளைங்களுடைய படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் நீங்கள் சிக்கல்களை வந்து பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த சிக்கல்கள் எல்லாமே இப்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாகக்கூடிய நேரம் நெருங்கியாச்சு. அதனால் உங்களுக்கு இனி வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகக்கூடிய நேரத்தை வந்து பார்க்குவீங்க. கண்கூட பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைச்சிருக்கணும் இந்நேரத்துக்கு. ஏன்னா கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அப்படி இருக்குது. இருந்தாலும் ஆரோக்கியம் விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா வயிறு, அஜீரண கோளாறு இது தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அடிக்கடி வயிறு பிரச்சனை தான் உங்களுக்கு ஏற்படும். சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் ஏற்படும். இல்லை தேவையில்லாத சாப்பிட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் எப்போ பாதிப்படையுதோ அப்போவே நம்மளுடைய மனசுக்கும் ஒரு குழப்பம் வந்துடும். மனசுக்கு வருத்தங்கள் வந்து வந்துடும். நமக்கு என்ன இருக்குமோ, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியான கவலைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ கடகராசியை உடைய குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். ஸோ அவங்கள நினச்சி கூட நீங்கள் வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வீட்டில் ஒருத்தங்க கடகராசிக்காரங்க இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இப்போ வந்து உருவாகி இருக்குது. அதனால் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக இருங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக அந்த டைமில் நடக்கும். அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு யோக பலத்தை கொடுக்கும். புதுசாக ஒரு சிலருக்கு பொறுப்புகள் வந்து கிடைக்கும், அதுக்கான யோகம் இருக்குது. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எதெல்லாம் இழுபறியாக இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ நல்லபடியாக மாறப்போகுது. எடுத்த காரியங்களில் தடை, தாமதங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும். இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்திக்காதீங்க. தடை எவ்வளோ நாளைக்கு இருந்துட போகுது? நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தாமதமானாலுமே கூட நடக்க தான் போகுது. கொஞ்ச நாள் தாமதமாகுது அப்படின்றதுக்காக அந்த விஷயத்தை செய்யாமல் விடக்கூடாது. முயற்சி திருவினையாக்கும். அதனால் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த டைமில் பயணங்களும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. ஆனால் பயணத்தின் பொழுது கவனம் இருக்கணும். ஏன்னா பயணங்களின் பொழுது கடகராசி உடையவங்க ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்குள்ளே தான் வந்து ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. எந்த விஷயம் நடந்தாலும் சரி, தடை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நீங்கள் அவசரப்படக்கூடாது. பொறுமையாக நிதானமாக இருங்க. நீங்கள் நினைத்தது நடக்காமல் கூட போகலாம், ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. பெருசாக அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் போயிடும். நமக்கு ஒன்று வரலையா, அதை நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோமா, அதை அந்த இடத்துலையே விட்டுட்டு அடுத்த நோக்கி நகர ஆரம்பிச்சிடணும். அந்த இடத்துலையே நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே தான் நின்றுட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ இந்த சூழ்நிலைகளை புரிந்துக்கிட்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்லாம் வந்து நல்லா ஓட்ட தெரியுது அப்படின்றதுக்காக ஸ்டைல்லாம் காட்டக்கூடாது. இந்த வித்தை காட்டிட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை வந்து கொடுத்துடும். கீழே விழுந்துடுவீங்க, விபத்துக்கள் ஏற்படும், அடிபடும், காயமாகும். ஸோ இந்த மாதிரி வி விபரீத விஷயங்கள்லாம் நடந்துடும். அதனால் பார்த்து கவனமாக தான் இயக்கணும். அதே நேரம் தொற்று நோய்களால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்து கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் எந்த காரியம் செஞ்சாலும் சரிங்க, ஆனால் பொறுமையாக மட்டும் இருங்க. பொறுமையாக நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. இல்லை அப்படின்னா நீங்களே போய் வாலண்டரியாக மாட்டிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தில் கவனம் இருங்க. உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளை நீக்கி தான் கொடுக்க போகுது. எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். தேவையில்லாத மன வருத்தங்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டும். ஏன்னா நம்மளை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் வேற எங்கே போகும், நம்மக்கிட்ட வந்து தான் ஆகணும். ஸோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம நம்மளே தயார் பண்ணிக்கணும். அதுதான் வந்து முக்கியம். எல்லாத்தையும் கடந்து வரத்துக்கு பழகிக்கோங்க. பண விஷயங்களும் அப்படிதாங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. பணத்துக்கு பஞ்சமும் இருக்காது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்களுக்கு அஷ்டமத்தில் ராகு பகவான் அமர்ந்து பெரிய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாருங்கிறதுனால நரசிம்மர் கவசத்தை நீங்கள் அடிக்கடி கேட்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நரசிம்மருக்கு உரிய யோகங்கள் செய்கிறது, நரசிம்மர் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரங்களில் நீங்கள் புதிய சவால்களை எதிர்கொள்கிற மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலும் எது வந்தாலும் ஏற்றுக்கோங்க. ஏன்னா அதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதான். நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு கொண்டு போனீங்க அப்படின்னா பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. மன வருத்தங்கள் அப்படின்றதும் இருக்கவே இருக்காது. இந்த காலகட்டங்களில் நிதி நிலைமை நல்லா இருக்கும். உறவுல நேர்மை இருக்கணும், நிதானம் இருக்கணும், பொறுமை இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு உறவு உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். நிதிநிலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். புத்திசாலித்தனமாக செலவிடுங்க, அதுதான் அவசியம். எந்த ஒரு செலவுமே யாருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. செலவுகள் இருக்கத்தான் செய்யும், எல்லாருக்குமே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செலவுகளை நம்ம என்ன மாதிரி செய்கிறோங்கிறது தான் முக்கியம். புத்திசாலித்தனமாக நீங்கள் செலவீடு செய்யுங்க, அதுவே போதும். நிதி விஷயத்தை உங்களுக்கு நல்லபடியாக வந்து பராமரிக்கும். அதே போல் வங்கி மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வெளிநாடுகள் தொடர்பான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். வணிகர்களுக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். விமர்சனம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த விமர்சனத்தை எல்லாமே நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக மாற்றிக்கோங்க. அதெல்லாம் ஒரு வழியாக எடுத்துக்கோங்க. யார் பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும். இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னோம்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்படியாவது நம்ம வந்து பிரபலமாகலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது நல்லது தான் செய்யும், கவலைப்பட வேணாம். அதே மாதிரி அலுவலக அரசியலுக்கு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பாதிப்படையுவீங்க. அலுவலக ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும். அரசியல் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் புதிய கருத்துக்களை எல்லாம் எளிதாக வந்து அறிமுகப்படுத்திடுவீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு. கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா மூத்த குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா உடன் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் உதவி செய்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. பிற்பாதியில் நிலம் இல்லைனா வீடு வாங்குறது, விற்கிறது, இதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட ஏற்பட போகுது. ஸோ உங்களுடைய பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப செழிப்பாக இருக்கும். அதனால் செலவுகள் எவ்வளவு வந்தாலும் சமாளிக்க முடியும்.
இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். காதல் விஷயங்களும் நல்லாவே இருக்குது. ஸோ குடும்பம் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்குங்க. அப்போ தான் வந்து ஒரு நல்ல புரிதல் வளரும். இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா அன்பை வளர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிது அப்படின்னா அதை விட்டுறாதீங்க. ஆரோக்கியம் முன்னாடி சொன்ன மாதிரியே தான், எப்போதும் போல் கவனமாக இருக்கணும். உணவில் சிறப்பு கவனம் செலுத்துங்க. கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா சரியான மருத்துவ சிகிச்சைகளை எல்லாம் எடுத்துக்கணும். இந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையே உங்களை வந்து சந்தேகிக்கிற மாதிரிலாம் கூட ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளானது உருவாகும். ஆனால் எது எப்படியானாலும் சரிங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. மூன்றாவது நபரை மட்டும் கண்டிப்பாக வந்து உள்ளே இழுத்துக்காதீங்க. அப்படி இழுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த காலகட்டங்களில் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவில் சிறப்பு கவனம் செலுத்துங்க. நல்லபடியாக இருங்க, நல்லதை சாப்பிடுங்க, நலமோடு வாழ்ங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை கடகராசினிகள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவில் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வழிபாடுகள் என்ன செய்யணும், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நேரம் கிடைக்கிது, வாய்ப்பு இருக்குதுன்னா அதையெல்லாம் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.